மகா கும்பமேளா மற்றும் பிரயாக்ராஜ் நகரத்தில் புதிய உள்கட்டமைப்பு திட்டங்கள். உத்தரப்பிரதேச மாநிலத்தின் பிரயாக்ராஜ் நகரம் உலகம் முழுவதும் பிரசித்தி பெற்ற மகா கும்பமேளா நிகழ்வுக்கு தயாராகி வருகிறது. இந்த மாபெரும் ஆன்மீக கொண்டாட்டம் 2024ஆம் ஆண்டு ஜனவரி 13ஆம் தேதி தொடங்கி பிப்ரவரி 26ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இதையொட்டி பிரதமர் நரேந்திர மோடி 5500 கோடி ரூபாய் மதிப்பிலான உள்கட்டமைப்பு திட்டங்களை தொடங்கி வைத்தார். இது வரலாற்றிலேயே மிகப்பெரிய முன்னேற்ற முயற்சிகளில் ஒன்றாகும். மகா கும்பமேளா வரலாற்று பின்னணி. மகா கும்பமேளா 4 ஆண்டுகளுக்கு ஒருமுறை பிரயாக்ராஜ், ஹரித்வார், நாசிக், உஜ்ஜயின் ஆகிய 4 புனித நகரங்களில் சுழற்சி முறையில் நடைபெறுகிறது. இதன் முக்கிய தனிச்சிறப்பு புனித நதிகள் சங்கமம். பிரயாக்ராஜில் கங்கை, யமுனை, சரஸ்வதி நதிகள் சங்கமிக்கும் திரிவேணி சங்கமம் புனிதமான இடமாக கருதப்படுகிறது. சங்கமத்தில் நீராடுவதால் பாவங்கள் நீங்கும், மோட்சம் பெறலாம் என்ற நம்பிக்கையால் கோடிக்கணக்கான பக்தர்கள் இங்கு திரளுகிறார்கள். சங்கமம் துறையில் மட்டும் 5 கோடிக்கும் மேற்பட்ட பக்தர்கள் பங்கேற்க உள்ளனர். ஆன்மீக திருவிழா. கும்பமேளா ஆன்மீக, சமய மற்றும் பாரம்பரியத்தின் மிகப்பெரிய திருவிழாவாகும். பெரும் எண்ணிக்கையிலான சாதுக்கள், யோகிகள், பக்தர்கள் இதில் பங்கேற்கிறார்கள். சங்கம் நகரத்தின் பாரம்பரியம். பிரயாக்ராஜ் நகரம் பாரதத்தின் கலாசார அடையாளங்களில் ஒன்றாகவும் மகாபாரதம், புராணங்கள் உள்ளிட்ட நூல்களில் குறிப்பிடப்பட்ட புனித இடமாகவும் விளங்குகிறது. பிரதமர் மோடி தலைமையில் உள்கட்டமைப்பு முன்னேற்றங்கள். 2024ஆம் ஆண்டு மகா கும்பமேளாவை முன்னிட்டு பிரயாக்ராஜ் நகரில் பல்வேறு உள்கட்டமைப்பு திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டன. இவை மக்களின் வசதியை மேம்படுத்த மட்டுமல்லாமல் நிகழ்வை உலகளாவிய அளவில் சிறப்பாக நடத்தவும் உதவும். புதிய சாலைகள் மற்றும் பாலங்கள். கூட்டத்தினை எளிதாக கையாள புதிய சாலைகள் அமைக்கப்பட்டன. மாநகர முக்கிய இடங்களை இணைக்கும் நவீன பாலங்கள் கட்டப்பட்டன. கழிப்பறை வசதிகள். மாநகரில் பக்தர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் அனைவருக்கும் பங்கேற்க வசதியான தூய்மையான கழிப்பறைகள் உருவாக்கப்பட்டன. கங்கைக்கு அருகிலான வசதிகள். சங்கமத்துறையில் கங்கையில் நீராடுவதற்கு புதிய படித்துறைகள் அமைக்கப்பட்டன. பாதுகாப்பு மற்றும் சுகாதார நடவடிக்கைகள் துரிதமாக செயல்படுத்தப்பட்டன. தொழில்நுட்ப வசதிகள். திரளான பக்தர்களை கையாள சிறப்பு கேமராக்கள், கண்காணிப்பு அமைப்புகள், தங்குமிடங்கள் மற்றும் மருத்துவ முகாம்கள் ஏற்பாடு செய்யப்பட்டன. வருகை தருபவர்களுக்கான தகவல் மையங்கள் அதிகரிக்கப்பட்டன. மோடி உரையின் முக்கிய அம்சங்கள். இந்த நிகழ்வில் பிரதமர் நரேந்திர மோடி உரையாற்றிய போது மகா கும்பமேளாவின் முக்கியத்துவத்தை பற்றியும் முந்தைய அரசுகளின் தவறுகளை பற்றியும் தனது கருத்துக்களை வெளிப்படுத்தினார். ஒற்றுமையின் திருவிழா. கும்பமேளா ஜாதி, மத பேதங்களைக் கடந்து அனைவரையும் இணைக்கும் புனித நிகழ்வாக விளங்குகிறது. இது இந்தியாவின் சமய மற்றும் கலாச்சார ஒருமைத்துவத்தின் அடையாளம் என பெருமிதத்துடன் கூறினார். முந்தைய அரசின் செயலிழப்பு.
முந்தைய ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசின் காலத்தில் கும்பமேளாவிற்கு போதுமான முக்கியத்துவம் அளிக்கப்படவில்லை என்றும், இந்தியாவின் பாரம்பரிய விழுமியங்களை மதிக்காத நிலைப்பாட்டை காங்கிரஸ் காட்டியதன் விளைவாக நிகழ்வுகள் சீர்குலைந்ததாக அவர் விமர்சித்தார். அறிமுக திட்டங்கள். தற்போதைய அரசு தூய்மை இந்தியா திட்டம், ஸ்வச் பாரத் மிஷன் மற்றும் உள்கட்டமைப்பு மேம்பாடு போன்ற வழிமுறைகளின் மூலம் கும்பமேளாவை உலகளவில் சிறந்த அமைப்புடன் நடத்த முனைப்பு காட்டுவதாக கூறினார். பிரதமரின் புனித நீராட்டு மற்றும் பார்வை. பிரயாக்ராஜின் திரிவேணி சங்கமத்தில் பிரதமர் மோடி புனித நீராடி பால் ஊற்றி வழிபாடு செய்தார். நிகழ்வுகளை முன்னிட்டு கங்கை நதியில் படகு சவாரி செய்து கும்பமேளா ஏற்பாடுகளை நேரில் பார்வையிட்டார். கங்கை மற்றும் யமுனையின் தூய்மை திட்டங்கள் பற்றி ஆலோசனை நடத்தி பாதுகாப்பு நடவடிக்கைகளை உறுதிப்படுத்தினார். கும்பமேளாவுக்கான எதிர்பார்ப்புகள். பக்தர்களின் வருகை. 2024ஆம் ஆண்டு மகா கும்பமேளாவிற்கு 10 கோடிக்கும் மேற்பட்ட பக்தர்கள் வருகை தருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. உலகின் பல பகுதிகளில் இருந்து சுற்றுலா பயணிகள், ஆய்வாளர்கள் நிகழ்வை பார்வையிட வருகின்றனர். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு. கங்கை நதி மற்றும் சுற்றியுள்ள பகுதிகளை தூய்மையாக வைத்திருக்க அரசு நிகழ்ச்சியுடன் செயல்படுகிறது. மகா கும்பமேளாவின் ஒளியொளிப்பு. இந்தியாவின் ஆன்மீக அடையாளம் உலக அளவில் மேலும் பிரபலமாகும் என நம்பப்படுகிறது. மகா கும்பமேளா ஒற்றுமையும் ஆன்மீகமும் பாரம்பரியமும் இணைந்து கொண்டாடப்படும் ஒரு அபூர்வ திருவிழாவாக தொடரும்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.